வணக்கம். சிறகடிக்க ஆசையில் இன்றைக்கி promo பார்த்தோம்னா, மனோஜ் கொண்டு வந்து இந்தாடா உன் மூணு லட்சம், இனிமேல் அம்மாட்ட கேட்கக்கூடாது அப்படிங்கிறான். என்னடா உடனே வந்துருச்சு அப்படின்னு அண்ணாமலை பார்க்குறாரு. அந்த டைமில் பார்வதி வீட்டிலேருந்து ஃபோன் வந்த மாதிரி மனோ விஜய் எடுத்து பேசுகிறாங்க. என்ன பணம் க கிடச்சிருச்சா, காணாமல் போகலையா, அங்கேயே தான் இருந்துச்சா? அப்போது நீங்கள் மீனாவை வேணுக்குன்னே குத்தம் சொல்லியிருக்கீங்க. பணம் காணாமும் போல், பணம் திரும்பவும் கிடைக்கல, அங்கேயே தான் இருக்குது. அப்போ நீங்கள் இது மீனாவை டார்கெட் பண்ணி பேசியிருக்கீங்க. இதே மீனா இடத்துல வேறு யார் பொண்ணு இருந்தால் வேறு மாதிரி நடந்திருக்கும் அப்படின்னு அண்ணாமலையும் வார்ன் பண்ணுறாங்க. நான் என்னங்க தெ செய்வேன், நீ பண்ணது மிகப்பெரிய தப்பு. நான் மீனாக்கான்னு நான் எங்கள் அவங்க அப்பா ஸ்தானத்துலேருந்து நான் பேசுவேன். நீ பண்ண மீனாட்ட மன்னிப்பு கேட்கணும். இது நீ மிக பண்ண, நான் என்ன தெரியாமல் தானே சொ- சொன்னது, தெரியாமல் இது மாதிரி சொல்லுவியோ அப்படின்னு அண்ணாமலை பிடிச்சி வாட்டு வாட்டுன்னு வாட்டிடுவாப்புல. விஜயாவும் டென்ஷன் ஆவாங்க. எப்பா பார்த்தியா, இது நாள் வரைக்கும் மீனாவை குற்றம் சொல்லுதே உங்களோட குறியாக இருந்திருக்கு. அந்த அளவுக்கு மீ மீனா இவளுங்களுக்கு என்ன பண்ணாங்க அப்படின்னு முத்தும் கேட்குறாங்க. நான் ஒன்றும் வேணுக்குன்னெலாம் பண்ணல அப்படின்னு விஜயாவும் சொல்கிறாங்க. இனிமே நீ மீனாவை பற்றி எதாவது பேசுன நடக்குது வேற பார்த்துக்கோ அப்படின்னோடனே மீனா உடனே அண்ணாமலை காலில் வந்து விழுந்து அழுதுருவாங்க. ஏன்னா மீனா தான் எதுக்கெடுத்தாலும் அழுகிறது கொஞ்சம் இதாக இருக்குது, நெகட்டிவ் ரோலாக இருக்குது. பாசிட்டிவ் ரோலாக கொஞ்சம் இது கொடுத்தா நல்லாயிருக்கும். கொஞ்சம் ஸ்ட்ரென்த்தாக அவங்கள பாசிட்டிவ் ரோலுக்கு மாற்றுறதுக்கு கொஞ்சம் இந்த வீடியோ பார்த்துட்டு டேரக்டர் பண்ணும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நம்ம சேனலை.